Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ பிஹெச்கே பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை தான் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் வந்து நமக்கு இருபத்தெட்டு அடிக்கு முப்பத்தி நாலு அடி இருக்குது. இந்த டைமென்ஷனில் வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் டூ பிஹெச்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து நமக்கு இருபத்தெட்டு அடி இருக்குது, அதாவது அகலம். நீளம் வந்து முப்பத்தி நாலு அடி இருக்குது. இதில் வந்து with stair case and car பார்க்கிங்கோட வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ வந்து முன்னாடி வந்து ஃபோர்ட்டிகோ ஃபோர்ட்டிகோவோட சைஸ் வந்து பதினாறு அடிக்கு ஆறு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இது வந்து எல் ஷேப்பில் இருக்குது. இங்கேயும் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம், இங்கேயும் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். வெளியில் வந்து டாக் லெக்கடு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப வந்து இந்த மாதிரி மேலே ஏறுற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஏறி லேண்டிங் அதுக்கப்புறம் மேலே ஏறுற மாதிரி வந்து டாக் லெக்கடு ஸ்டேர் கேஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இதுக்கு வந்து மெயினாக காமன் டாய்லெட் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஸோ அட்டாச்சு பாத்ரூம் வந்து கிளைண்ட் வந்து ரெக்குயர்மெண்ட் கேட்கல அப்படிங்கிறனால காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். காமன் டாய்லெட் வந்து படிக்கடியில் இருக்கிற மாதிரி வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா பெரிய ஹால் ஹால் ஆர் லிவிங் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல தடுத்து கர்டைன் மாதிரி பண்ணி இங்கே வந்து டைனிங் வச்சுருக்கலாம். ஸோ கிளை கிளைண்ட் வந்து அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒம்பது அடி சாரி பத்தொம்போது அடி ஒம்பது இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெட்ரூம் அக்சஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிச்சன் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சன் வந்து நார்மலான சைஸ் தான். ஸோ பத்து அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ரெண்டு பெட்ரூம் வந்து போட்டிருக்கோம். ஒரு பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பதினோரு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது செகண்டரி பெட்ரூம் இருக்குது. இங்கே செகண்டரி பெட்ரூமோட சைஸ் வந்து எட்டு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து நம்ம செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒன்று டைனிங் வந்து இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி தடுத்து இங்கே வந்து நம்ம காமன் டாய்லெட்டோட கொடுத்துடலாம். பட் கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் அது வேண்டாம் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு சின்ன விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு வந்து நார்த் சைடில் விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே வந்து நமக்கு ஈஸ்ட் சைடில் கிச்சனுக்கு ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு இந்த சைடும் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு நேர் ஆப்போசிட்டில் டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து வெண்டிலேட்டர் வந்து இந்த சைடு வந்து நம்ம வெஸ்ட் சைடில் வந்து வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு இந்த சைடும் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் எல்லாமே பார்த்திங்கன்னா சைஸ் வந்து ஓரளவுக்கு நார்மல் சைஸ் தான். ஏன்னா வந்து நமக்கு அளவு வந்து கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து நார்மல் சைஸில் வந்து இந்த பெட்ரூம்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு சென்டில் தான். ஸோ ரெண்டுலேருந்து ரெண்டரை ரெண்டே கால் சென்ட் தான் வரும். இந்த ரெண்டே கால் சென்ட்டில் நம்ம டூ பிஹெச்கே பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.